இஸ்ரோவின் பிரம்மாண்ட திட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ககன்யான் குலசேகரப்பட்டினத்திலிருந்து ஏவப்படும். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய இஸ்ரோ தலைவர் சோம்நாத் இஸ்ரோவின் எதிர்கால திட்டங்கள் குறித்து முக்கிய தகவல்களை வெளியிட்டார். இந்திய விண்வெளி வீரர்களை ராக்கெட் மூலம் வெற்றிகரமாக விண்ணுக்கு அனுப்பி அவர்களை பத்திரமாக திரும்ப கொண்டு வருவதே ககன்யான் திட்டத்தின் நோக்கமாகும். இதற்காக ராக்கெட் தயாரிப்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. விண்வெளியில் விண்வெளி வீரர்களுக்கு தேவையான வெப்பநிலை, அழுத்தம், ஆக்சிஜன் உள்ளிட்டவற்றை நிர்வகிக்கும் அமைப்புகள் சிறப்பாக மேம்படுத்தப்பட்டு வருகிறது. ராக்கெட் ஏவுதலின் போது சிக்கல் ஏற்பட்டால் விண்வெளி வீரர்கள் உயிரை பாதுகாக்க அவர்களை பத்திரமாக வெளியேற்றும் அமைப்பின் பணி வெற்றிகரமாக முடிந்துள்ளது. இந்த திட்டத்திற்காக இதுவரை எட்டாயிரம் பரிசோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. மனிதர்களை ஏற்றிய ககன்யான் விண்கலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் விண்ணுக்கு அனுப்ப இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்னதாக ஆட்கள் இல்லாத மூன்று பரிசோதனை ராக்கெட்டுகள் அனுப்பப்படும் என கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் அறிவிப்புக்கு இணங்க இரண்டாயிரத்தி முப்பத்தைந்துக்குள் இந்திய விண்வெளி நிலையம் அமைக்கப்படும். இது மொத்தம் ஐந்து தொகுதிகளாக உருவாக்கப்படும். இதன் முதல் தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் விண்ணுக்கு அனுப்பப்படும் என தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டிய குலசேகரப்பட்டினம் ஏவுதளத்தின் பணிகள் வேகமாக நடைபெறுகின்றன. இது ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளமாக அமையும். இங்கிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் தொடக்கத்தில் ராக்கெட் ஏவப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். சந்திராயன் நான்கு திட்டமானது நிலவில் தரையிறங்கி அங்கிருந்து நிலவின் மாதிரிகளை சேகரித்து திரும்ப பூமிக்கு கொண்டு வரும் இலக்குடன் செயல்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.